நாள்தோறும் நல்ல பல விடயங்களோடு உங்கள் இல்லவாயில்கள் நாடி வருகிற Vanakkam Thainadu நிகழ்ச்சி இன்றைய தினமும் சந்திக்கிறது. வழமை போலல்லாமல் இன்றைய தினம் முக்கியமான ஒரு இடத்துல இருக்கிறோம். உலக பந்திலே தமிழர்களுக்கு, தமிழ் மொழிக்கு ஒரு முகவரி கொடுத்த பகுதி. இந்த பகுதி இன்றைக்கு சரணமாட்டம் குறைவாக இருந்தாலும் நாளைய தினம் இந்த அடையாளம் காண முடியாத அளவுக்கு மக்கள் கூட்டத்தால் நிரம்பி வழியப் போகிறது. என்ன நிகழ்வுகளை நீங்கள் சிந்தித்திருப்பீர்கள். வல்வெட்டித்துறை மண்ணிலே தான் நாங்கள் இருக்கிறோம். நாளைய தினம் தமிழர்களுடைய திருநாளாம் தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வல்வெட்டித்துறை உதயசூரியன் விளையாட்டுக் கழகம் நடத்துகிற அந்த பட்ட போட்டி சம்பந்தமான நிகழ்வுகளோடு தான் நாங்கள் பயணிக்கப் போகிறோம். உலகத் தமிழர்களுக்கான உறவு பாலமாக திகழ்கிற IBC Tamil தொலைக்காட்சியினுடைய முற்றுமுழுதான பங்களிப்போடு இடம்பெறப் போகிற இந்த பட்டப்போட்டி சம்பந்தமான அதனுடைய ஆயத்தங்கள் சம்பந்தமாக முதல் நாளிலே என்னென்ன விடயங்கள் எல்லாம் இடம்பெறுவது சம்பந்தமாக இன்றைய தினம் நாங்கள் நிகழ்ச்சியிலே பயணிக்கப் போகிறோம். வாருங்கள் நேயர்களே, இணைந்து பயணிக்கலாம். நாளைய தினம் வானிலே பல பட்டங்கள் பறந்தாலும் அந்த பட்டங்கள் பறப்பதற்கு முற்பாடு அதன் பின்னால் இருக்கக்கூடிய கதைகள் சம்பந்தமாகத்தான் இன்றைய நிகழ்ச்சி பார்க்க போகிறோம். அப்படித்தான் இந்த பட்ட போட்டியிலே ஒவ்வொரு பட்டங்களும் வித்தியாசமான முறையிலே வானில் பறக்கிற போது அதன் பின்னால் இருக்கிற கதைகள் தான் இவை. இந்த பட்டம் கூட நாளை தினம் வானில் ஏறப் போகிறது. இதை உருவாக்கிய ராஜ்குமாரோடு நாங்கள் சில விடயங்களை பேச போகிறோம். வணக்கம் ராஜ்குமார், இந்த பட்டத்தை உருவாக்குகிற போது என்ன எண்ணத்தோடு உருவாக்கினீர்கள்?
நான் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஆரம்பித்த காலத்திலேருந்தே இந்த பட்டப்போட்டியில் கலந்து வருகிறேன். அதில் இனி வருகிற காலங்களையும் கலந்து கொள்ளுவேன். இந்த பட்டப்போட்டியில் கலந்து கொள்வது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான விடயம் என்றால் எங்களுடைய கலையை வெளிப்படுத்துவதற்கு இது ஏதுவாக அமைகிறது.
ஒவ்வொருவருடைய மனங்களிலும் கலை உணர்வு இருக்கிறது. வித்தியாசம் வித்தியாசமாக சிந்திக்கிறார்கள். நீங்கள் எதற்காக இந்த வடிவத்தை தெரிவு செய்தீர்கள்?
இது ஒரு சிறப்பான ஒரு விடயம் உண்டு. அது இரண்டு சொல்ல முடியாது. நாளை நீங்கள் இதை பார்க்கலாம் வானத்தில். என்ன ஒரு சிறப்பான ஒரு விடயத்துக்காக இந்த பட்டத்தை நான் தயாரித்திருக்கிறேன். அது நாளை நீங்கள் பார்க்கும்பொழுது தெரியும்.
இதுவரை இடம்பெற்றிருக்க பட்ட போட்டிகளில் நீங்கள் பங்கு பெற்றுவதாக சொல்லியிருக்கிறீர்கள். நீங்கள் பங்கு பெற்றிய பட்ட போட்டிகளிலே உங்களுடைய உயர்ந்தபட்ச அடைவு மட்டம் ஏதாக இருக்கிறது?
நான் இதுவரைக்கும் 7வது இடம் வரைக்கும் முன்னேறி இருக்கின்றேன். நான்
நாளை தினம் சில வேளை இந்த பட்டம் கூட முதலாம் இடத்தை பெறுவதற்கு நாங்கள் முன்கூட்டிய வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம்.
நன்றி.
உண்மையிலே இதை பார்க்கிற போது நாளைய தினம் இன்றைக்கு நீங்கள் இப்படி பார்த்தாலும் இந்த பட்டத்துக்கு பின்னால் மிகப்பெரிய பொக்கிஷமான விடயம் அல்லது மிகப்பெரிய பெருமதியான விடயம் ஒன்று காத்திருக்கிறது. அதை நாங்கள் இன்று சொல்லவில்லை, அதற்காக நீங்கள் நாளை வரை காத்திருந்தாக வேண்டும். நாளைய தினம் இடம்பெறப் போகிற பட்ட போட்டிக்காக பல பட்டங்கள் தயாராகி இருக்கிறது. அவை எல்லாவற்றையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். பல பட்டங்களை கட்டிவிட்டு இன்னும் ஒரு பட்டத்தோடு தயாராகிற ஒரு வீட்டிலே தான் நாங்கள் இப்பொழுது உங்களை சந்திக்கப் போகிறோம். வாருங்கள், அந்த இடத்தை நாங்கள் சென்று பார்வையிடலாம். நாளைய தினம் இடம்பெறப் போகிற பட்ட போட்டிக்கான முன்னாயத்தங்கள் சம்பந்தமாக நாங்கள் பார்த்துவிட்டு வருகிற போது அயலவர்கள் சொன்னார்கள், ஒரு மிகப்பெரிய பட்டம் கட்டுகிற இடம் இதில் இருக்கிறதுன்னு சொல்லி அந்த அண்ணனிடம் வந்திருக்கிறோம். வணக்கம் அண்ணன், உங்களோட பேர்?
வணக்கம். பாலகிருஷ்ணன்.
நாங்கள் IBC Tamil தொலைக்காட்சியிலிருந்து வருகிறோம். இது உங்களுடைய எத்தனையாவது பட்டம்?
என்னுடைய இரண்டாவது பட்டம் இது. 94ஆம் ஆண்டு நடந்த பட்டப்போட்டியில் இரண்டாவதாக வந்தேன். இது இப்போ நீண்ட கால இடைவெளிக்கு பிறகு இப்போ இரண்டாவது பட்ட போட்டியில் நான் சந்திக்கிறேன். இது என்னுடைய இரண்டாவது தயாரிப்பு. நிச்சயமாக இதில் ஒரு வின் பண்ணுவேன் என்ற நம்பிக்கை இருக்குது.
நீங்கள் 92, 94ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு இப்பொழுதுதான் பட்டம் செய்கிறேன்னு சொல்லிங்கள். இப்பொழுது உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது?
நான் அந்த முதல் முறையாக தேக்க சாதாரண ஒரு டிசைன்லாம் ஏற்றினாங்க. இப்போ 3Dயில் தயாரிக்கிறதால் இப்போ நானும் என்னுடைய முதல் தயாரிப்பு 3Dயாக இருக்குது. இது ஒரு எல்லாரும் வலிமையாக ஒரு சுற்றக்கூடிய வளையம் வால் இல்லாத முறையிலும் ஏற்றினாங்க. இது ஒரு சட்டி அடிக்கிற முறையை ஒரு முதல் முறையாக நான் தயாரிக்கிறேன்.
இல்லை, நீங்கள் ஒரு பட்டம்னு சொல்லியிருந்தீர்கள். பட்டத்தினுடைய கனக வித்தியாசமான பகுதிகளெல்லாம் இந்த பகுதியில் இருக்கிறது. இவையெல்லாம் அப்படி இல்லையா?
இது எல்லாமே ஒரு பட்டத்து இந்த பகுதி தான். இது வளமையாக இது வரைக்கும் பார்த்ததில் சுற்றுற முறையை தான் இருந்தது. இது ஒரு சட்டி அடித்து வண்ணாத்தி பூச்சி, ஒரு தேன் குடிக்கிற வண்ணாத்தி பூச்சி இந்த தயாரிப்பாக இருக்கிறதால இந்த அதுக்கு தேவையான பகுதிகள் இது.
நீங்கள் இந்த போட்டியில் உங்களுடைய இலட்சியம் எதாக இருக்கிறது?
இலட்சியம் நிச்சயம் ஒரு வின் பண்ண வேணான்ட்டு. அந்த எல்லா இது வரைக்கும் ஏறின பட்டங்களும் எல்லாமே ஒரு அழகாக இருந்தது. ஒரு சுற்றுற முறையில் ஒரு விதமாக இருந்தது. இது வரைக்கும் ஏறின பட்டத்துக்குள்ளே ஒரு சட்டி அடிக்கிற முறையாக இது வரைக்கும் இதுதான் முதல் முறையாக இருக்குமென்று எதிர்பார்க்குறேன்.
இவ்வளவு பெரிய வேலைப்பாடுகளோடு இந்த பட்டம் தயாராகிறது. இதை எப்போது நீங்கள் தயாரிக்க தொடங்கினீர்கள்?
இது ஐந்தாவது நாள். இது.
5 நாட்களாக மிக கஷ்டப்பட்டு தயாரிக்கப்படுகிற பட்டத்தினுடைய ஒரு தயாரிக்கிற இடத்திலே தான் நாங்கள் இப்பொழுது இருக்கிறோம். இந்த பட்டமும் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி IBC சார்பிலே எங்களுடைய வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சி பட்டங்களோடு அவைகள் சம்பந்தமாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. இங்கே கூட பட்டங்கள் இருப்பதாக எங்களுக்கு ரகசியத்தில் கிடைத்திருக்கிறது. அங்கே சென்று பார்க்கலாம்.
பசுப்பண்ணைகள் பார்த்திருப்பீர்கள், ஆனால் பட்டப்பண்ணைகளை நீங்கள் பார்க்கிற இடமாகத்தான் இந்த இடம் இருக்கிறது. கடந்த வருடம் இடம்பெற்ற பட்ட போட்டியிலே பல பரிசல்களை தன்னகத்தை கொண்டு ஒருவருடைய வீட்டிலே தான் நாங்கள் இப்பொழுது இருக்கிறோம். கண்ணன், இது என்ன பட்டம்?
இது சொல்லப்போனால் அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்த என்று சொல்லலாம். மக்கள் இடமேந்து போய்க்க ஒரு நடந்த நிகழ்வை தான் இப்போ பட்டமாக நாங்கள் எடுத்திருக்கிறோம்.
ஓ, இது மக்களிடமிருந்து போகிற போது என்ன விடயம் கொஞ்சம் விளக்கமாக எங்களுடைய நேயர்களுக்காக.
அதாவது பிரச்சனை நடந்த பிரச்சனை இவியல்ட வண்டில் வந்து மாட்டு வண்டில் இவியல்ட தொழில். அவ பிரச்சனை நேரம் மாடு ஓடிட்டுது. இவியலானா போகணும், இவியல்ட தொழிலுக்கு தொழிலான சாமான் இதை கொண்டு போகணும். அதுக்காக அவர் தன் புள்ளிகள் இதெல்லாரையும் ஏற்றி கொண்டு வண்டியில் தள்ளி கொண்டு போகிறேன்.
நீங்கள் இந்த அமைப்பிலே பட்டத்தை உருவாக்குவதற்கு உங்களை தூண்டிய விடயம் எது?
தூண்டியது பட்டமன்றது வித்தியாசம் வித்தியாசமாக காட்டணும். அதில் ஒரு ஒரு அம்சத்தை ஒரு என்னென்று சொல்கிறது, ஒரு நிகழ்வை ஒரு அறிவுறுத்தலை காட்டணுமென்றதுக்காக இப்படி ஒரு இதை செய்திருக்கிறோம்.
தனியாக ஒரு பட்டம் இல்லை, இங்கே கனக பட்டங்கள் இருக்குது. கனக பட்டங்களை செய்து ஏற்றுற போது உங்களுக்கு கஷ்டமா இல்லையா?
கஷ்டமண்டு இல்லை, எங்களை என்ன வருஷத்தில் ஒருக்கா வர்றது எங்களோட திறமையை இதை காட்டணும். மற்றது ஒவ்வொரு பட்டமும் ஒவ்வொரு வித்தியாசமான முறையில் காட்டணுமென்றதுக்காகத்தான் இப்படி ஒவ்வொரு பட்டமாக செய்கிறோம்.
சாதாரணமாக வேலியிலே ஓனால் போனாலும் நாங்கள் அதை பார்த்ததில்லை, உற்று பார்த்தது கிடையாது. ஆனால் இந்த கண்ணன் அண்ணன் மிக அழகாக உற்று பார்த்தது மட்டுமல்ல, அற்புதமான ஒரு கலைநயத்தோடு அதை உருவாக்கி இருக்கிறார். ஒரு அடியிலே பார்த்த ஓணான் நாளைக்கு 41 அடியிலே இந்த வானத்திலே பறக்கப் போகிறது. இந்த இடையிலே நாங்கள் இந்த போட்டிகள் சம்பந்தமாக எந்த போட்டியை பொறுத்தவரையிலும் விதிமுறைகள் இருந்து கொண்டிருக்கும். அந்த அடிப்படையில் இந்த பட்ட போட்டி சம்பந்தமான விதிமுறைகளை கேட்டு தெரிந்து கொள்வதற்காக எங்களோட சுலக்ஷன் இருக்கிறார். அண்மையிலே பல்கலைக்கழகத்திலே பட்டப்படிப்பை முடித்த ஒருவர், அவரிடம் நாங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் சுலக்ஷன், இந்த போட்டி சம்பந்தமான விதிமுறைகளை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
வணக்கம். விதிமுறைகள் என்னும்போது உண்மையாகவே பட்டத்தினுடைய விதிமுறைகள், பட்டத்துக்கான விதிமுறை வைக்கிறது உண்மையாக கடினம் சொல்ல வேண்டும். கிட்டத்தட்ட இது ஒரு 6 வருஷமாக நான் இந்த பட்டப்போட்டியை பார்த்துட்டு வருகிறேன். அதே நேரம் இந்த பட்டப்போட்டியில் கலைஞர் இந்த கண்ணன் உட்பட அனைவரும் எனக்கு இது முன்பே தெரியும். அவருடைய கலை வேலைப்பாடுகளையும் பற்றி நான் அறிந்திருக்கிறேன், பார்த்திருக்கிறேன். அவர்களும் ஒரு கலாமன்றம் வைத்திருக்கிறார்கள். அதனூடாகவும் அவற்றுடைய மகனோட ஃப்ரெண்டாக இருக்கிறபடியாக நான் அந்த பட்டங்களை அனைத்தையும் கட்டும்போதே பார்த்திருக்கிறேன். மற்ற விதிமுறைகளின் போது இங்கே வந்து அனைத்து பட்டங்களுமே முப்பரிமாணமாக இருக்க வேண்டும். முதலாவது பல்லடத்துறையில் ஏற்றுற முழு பட்டமே முப்பரிமாணம் என்றால் தான் அது போட்டிக்குள்ளே வரும். மற்றது பட்டங்கள் அனைத்துமே முந்தி ஏற்றப்பட்ட பட்டங்களாக இருக்கக்கூடாது. மற்ற புதுமையாகவும் இருக்க வேண்டும். மற்ற அனைத்து பட்டங்களுமே 1 மணிக்கு முன்னுக்கு காட்சிப்படுத்த சொல்லி ஒரு, அதாவது அந்த முந்தி நடந்த பட்ட போட்டிகளிலே சில பிரச்சனைகள் வந்த, அதாவது உண்மையாக இந்த முப்பரிமாண பட்டங்களை ஜட்ஜ் பண்ணுறதுன்னு சரியான கஷ்டம். ஏனென்றால் ஒவ்வொருத்தர் மைண்டு பண்ணுற வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா இது சிற்ப கலைஞர்கள்லாம் உண்மையாகவே இதனுடைய இதை பரீட்சை செய்ய வேண்டும். ஆனால் இங்கே வந்து பல்வேறுபட்ட ஆட்கள் வந்து இதுக்குரிய மார்க்ஸ்களை போடுகிறபடியால் அதுக்குரிய ஜட்ஜ்மெண்ட் சரியான கஷ்டமாக இருக்கும். உண்மை அனைத்து பட்டங்களையும் இங்கே எத்தனை முப்பரிமாண பட்டங்கள் அனைத்துமே சிறப்பானவை. அப்போ அதுக்குரிய அந்த சில விதிமுறைகளை விடுத்துறார்கள். அதை காட்சிப்படுத்தி அதுக்கப்புறம் அதுக்கு கொஞ்சம் மார்க்ஸை போட்டு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள பட்டத்தை கொண்டு வந்து வச்சு மற்ற பட்டத்தினுடைய பெயர்கள் அனைத்துமே அந்த பட்டத்தினுடைய வடிவத்துக்கு ஏற்ற மாதிரி அமைய வேண்டும் என்று இந்த முறை புதுசாக ஒரு விதியை கொடுத்திருக்கிறார்கள்.
இப்பொழுது ஒவ்வொரு பகுதியிலும் கூடிய பட்டங்கள் தயாரிப்புகள், நாளைய தினம் வானத்திலே பறக்கப் போகிற அந்த பட்டங்கள் எல்லாம் எப்படி தயாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன்னு சொல்லி பல இடங்களிலே பார்த்திருக்கிறோம். இப்பொழுது நாங்கள் வெற்றி வடிவேல் ராஜேந்திரனோடு இருக்கிறோம். உண்மையிலே நாங்கள் இதுவரை பார்த்தவர்கள் எல்லாம் இந்த துறைக்குரியவர்கள் அல்ல, வேறு வேறு தொழில்கள் செய்தாலும் இந்த பட்டத்தின் மீது கொண்ட தீராத காதல் காரணமாக, அதன் மீது கொண்ட தீராத ஒரு விருப்பம் காரணமாக தான் இந்த பட்டங்கள் எல்லாம் உருவாக்கி வென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர் ஒரு ஆசிரியராக இந்த துறையிலே ஒரு விற்பனராக இருக்கிறார். பல செயற்திட்டங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார். அவரோடு பேசி பார்க்கலாம். வணக்கம் ராஜேந்திரன் அவர்களே, இது சம்பந்தமான ஆர்வம், இந்த கலைத்துறை மீதான உங்களுடைய அந்த அறிமுகம் அல்லது இதற்கு வர வேண்டும் என்று சொன்ன அந்த காரணம் எல்லாம் உங்களுக்கு எப்படி ஏற்பட்டது?
முக்கியமாக சொல்ல போனாண்டாங்க, வல்வெட்டித்துறைக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு கலாச்சாரம் இருக்குது. எனக்கு வந்து சின்ன வயசில் 10 வயசு 11 வயசு இருக்கும் பொழுது எங்களுக்கு முந்தைய இளைஞர்கள் செய்த இப்படியான ஒரு பொம்மலாட்டங்கள் மற்றது கலை சம்மந்தப்பட்ட வேலை திட்டங்கள் செய்து வந்தவை. போருக்கு பிறகு வந்து அதை செய்கிறதுக்கு முன்னெடுக்கிறதுக்கு ஆட்கள் இல்லாத பட்சத்தில் நாங்கள் அதை கை கொள்ளணுமென்ற ரீதியில் வல்வெட்டித்துறைக்கு அந்த கலாச்சாரத்தை திருப்பியும் எங்களுக்கு கட்டி எழுப்பணுமென்ற ஒரு அவாவில் நான் ஒரு சித்திரம் படித்த ஆசிரியர் என்ற ரீதியில் நான் இந்த ஒரு கலாமன்றம் ஒன்றை நடத்தி வந்துருக்கிறேன். அந்த வகையில் நானும் இந்த பட்டப்போட்டி செய்கிறதுல ஒரு ஆளாக இருக்கிறேன்.
பட்டங்களை எல்லாம் ரசித்துவிட்டு இந்த போட்டிகள் இடம்பெறுகிற மைதானமாக இருக்கக்கூடிய உதயசூரியன் உல்லாச கடற்கரையிலிருந்து கடலை ரசித்துக் கொண்டிருக்கிற போது எங்களுடைய ஊடக நண்பர் வடமராட்சியைச் சேர்ந்த வெற்றி துஷ்யந்தன் அவர்களை சந்திக்க கிடைத்தது. தொடர்ச்சியாக பல வருடங்கள் இந்த போட்டியை கண்டுகளித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவர், அவரிடத்திலே இந்த போட்டிகள் சம்பந்தமாக தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் வெற்றி துஷ்யந்தன், இந்த போட்டிகள் சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
தொடர்ச்சியாக நீண்ட காலமாக இந்த வடமராட்சி மண்ணிலே, அதாவது வல்வெட்டித்துறை என்கின்ற இந்த பிரதேசத்திலே இந்த பட்ட போட்டிகள், குறிப்பாக இந்த பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் சொல்ல தேவையில்லை, பல்வேறுபட்ட விடயங்களுக்கும் சிறப்பான ஒரு மண்ணாக இருக்கின்றது. அதாவது இங்கே இந்த வல்வெட்டித்துறை மண்ணை பொறுத்தவரையிலே பல்வேறுபட்ட கலை வடிவங்களாக இருக்கட்டும் சரி, பல்வேறுபட்ட சிறப்புகளை வாய்ந்த ஒரு மண்ணாக இருக்கின்றது. இந்த பட்ட போட்டியை தொடர்ந்த வரையிலே நீண்ட காலமாக இருந்து வந்தது. ஆனால் அந்த போர்ச்சூழல் காரணமாகவும் ஒரு காலத்திலே இடைப்பட்டிருந்தாலும் கூட இப்போ அண்மை காலமாக 6 வருடங்களாக இன்னும் மிகச் சிறப்பாகவும் பல லட்சம் மக்களை ரசிக்கக்கூடிய வகையிலே ஒரு போட்டியாகவும் செய்து வருகின்றார்கள்.
இந்த போட்டியை தொடர்ச்சியாக பார்க்கிறீர்கள் என்ற அடிப்படையிலே தனியே இந்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் மட்டும்தான் இந்த போட்டியிலே பங்கு பெற்றுகிறார்களா, இல்லை வேறு இடங்களெல்லாம் போட்டிக்காக பட்டங்கள் இங்கே வருகிறதா?
அனைத்து பிரதேசங்களிலிருந்து கூடுதலான பட்டங்கள் இங்கு வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் கூடுதலான பட்டங்கள் இந்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர்களால் தயாரிக்கப்படுகின்றது.
ஒவ்வொரு இடங்களை பொறுத்தவரையிலே இந்த பண்டிகைகளோடு ஒவ்வொரு போட்டிகள் முக்கியம் வருகின்றன. மாட்டு வண்டி சவாரியாக இருக்கட்டும், கிளித்தட்டாக இருக்கட்டும், ஏன் இந்த பகுதிக்கு பட்ட போட்டி முக்கியத்துவமாக அமைகிறது?
குறிப்பாக இந்த தமிழ் மக்களுடைய வாழ்வியலை பொறுத்த வரைக்குமே ஒவ்வொரு பிரதேச வாரியான சில முன்னிலையான விடயங்கள், சில ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் உரிய சில கலைத்துவ விடயங்களை அவர்கள் முன்னிலைப்படுத்துவது முக்கியமாக இருக்கின்றது. அந்த வகையிலே பொதுவாக பொங்கல் என்று பார்க்கின்ற போது எங்களுடைய மரபு சார்ந்த விடயம் தைப்பொங்கல் என்று சொன்னால் குறிப்பாக எங்களுடைய இடத்தை பொறுத்தவரையிலே சவாரி, மாட்டு வண்டி சவாரி போட்டி நடக்கும். கூடுதலாக பட்டம் என்பது தைப்பொங்கலோடு ஒரு பின்னி பிணைந்த ஒரு விடயமாக இருக்கின்றதால் அதுவும் குறிப்பாக இந்த மண்ணிலே பட்ட போட்டி ஒரு விசேட அம்சமாக நடக்கின்றது.
உலகத் தமிழர்கள் எல்லாம் இந்த தைத்திருநாளாகிய தமிழர் திருநாளுக்கு மிக பரபரப்பாக தயாராகி கொண்டிருக்கிற இந்த வேளையிலே மிக பரபரப்பாக நாளைய தினம் இன்னொரு நிகழ்வுக்காக தயாராகிற இடத்திலே தான் நாங்கள் இன்றைய தினம் நிகழ்ச்சியை செய்திருந்தோம். வல்வெட்டித்துறை உதயசூரியன் உல்லாச கடற்கரையிலே நாளைய தினம் இடம்பெறப் போகிற பட்ட போட்டிகள் சம்பந்தமான அதனுடைய முன்னேற்பாடுகள் சம்பந்தமான விடயங்களோடு தான் இணைந்திருந்தோம். உலகத் தமிழர்களுக்கு உறவு பாலமாக திகழ்கிற IBC Tamil தொலைக்காட்சியினுடைய முற்றுமுழுதான பங்களிப்போடு தான் இந்த போட்டி நாளைக்கு இடம்பெற காத்திருக்கிறது. நாளை இந்த போட்டி தனியே இங்கே இடம்பெறுகிற போது புலம்பெயர்ந்த தேசங்களில் வாழுகிற எங்களுடைய சொந்தங்களுக்காக எங்களுடைய நேரடியாக இந்த நிகழ்வுகளை நாங்கள் தருவதற்கு காத்திருக்கிறோம். அருமை நேயர்களே, இந்த பகுதியோடு மிக பரபரப்பாக சுவாரஸ்யமாக நீங்கள் நாளை எதிர்பார்த்து காத்திருக்கிற அந்த பகுதிகளோடு இன்றைய தினம் நாங்கள் விடைபெற்று செல்லப் போகிறோம். ஒளிப்பதிவாளர் தினேஷ் ஏகாம்பரத்தோடு விடைபெற்றுக் கொள்கிற நான் என்று உங்களின் முன்சாந்தன். வணக்கம் நேர்களே.